அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்களினுடைய அடிப்படையில் ஐப்பசி மாத அமாவாசை அல்லது அதுக்கு முந்தைய நாளான தேய்பிறை சதுர்த்தசி அப்படிங்கிறத நம்ம தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுறோம். நம்ம தமிழ்நாடு மற்றும் தென் மாநிலங்களில் பார்த்திங்கன்னா சில பகுதிகளில் தீபாவளி மற்றும் அதுக்கு அடுத்த நாளை கேதார கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரதம் அனுஷ்டிக்கப்படுது. சிவபெருமான திருமணம் செய்யறதுக்காக பார்வதி தேவி இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து இந்த நோன்பை நிறைவேற்றினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீபாவளிக்கு அடுத்த நாள் இந்த நோன்பு கொண்டாடப்படும். வட மாநிலங்களில் மற்றும் தென் மாநிலங்களில் கூட சில பகுதிகளில் தீபாவளி பண்டிகை ஐந்து நாட்களுக்கு கொண்டாடப்படுறது வழக்கங்க. தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு பட்டாசு வெடிக்கிறது, இனிப்பு, புது ஆடை இதெல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் தீபாவளியில் இப்படிப்பட்ட ஒரு வழிபாடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. இந்த வழிபாடை நாம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுறைக்கே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தீபாவளி நாளில் நாம் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம், ஏன் தீபாவளியில் இந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்கிறோம்? குறிப்பாக தீபாவளிக்கு முந்தைய இருபத்தி ஓரு நாளுமே கூட விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களை கூட நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான இந்த கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறத நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் இந்த கேதார கௌரி விரதத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு ஓம் நமச்சிவாயா சிவ சிவ என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கண்டிப்பாக நாம் எப்போதும் சுபிட்சமாக இருப்போம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய குறைகள் இருக்குது, தடங்கள் இருக்குது, நான் ஏதாவது செய்யும் போது தடையாகவே இருக்குது, அதெல்லாம் என்னால் நிறைவேற்றவே முடியலை, சரி செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? நீங்கள் எந்த விதமான குழப்பத்தில் இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதனால் வருது, நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், எப்படிப்பட்ட வழிபாடு செய்யணும், இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். சரி, கேதார கௌரி விரதம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியினுடைய அருளை பெறுறதுக்கான ஒரு முக்கியமான விரதமாக சொல்கிறாங்க. செல்வ வளம், நல்ல ஆயுள், ஆரோக்கியம், வளர்ச்சி ஆகியவை பெருகுவதற்கு மிகவும் ஏற்ற விரதமாகவும் சொல்லலாம். இது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலக்கி நீண்ட ஆயுள் அருளக்கூடிய விரதமாகவும், தீபாவளியோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தைய இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதத்துக்கு தான் கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கேதார கௌரி விரதத்தின் போது பூஜை செய்து இருபத்தி ஓரு வகையான பழங்கள், இருபத்தி ஓரு வகை வில்வ இலைகள் ஆகியவற்றை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் படைத்து வழிபட வேண்டும். இதை தெய்வீக ஐக்கியத்தை கொண்டாடக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடால் பிரிந்தவங்க, அப்படி பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் எல்லாம் குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், நல்ல இல்லற வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அற்புதமான இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் அக்டோபர் ஒன்றாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கடைபிடிக்கப்பட இருக்குது. இந்த இப்போ கேதார கௌரி வித விரதத்தை நீங்கள் தொடர்ந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். புராணங்களின்படி இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணங்களின்படி சிவபெருமானிடம் கோபம் கொண்ட பார்வதி தேவி கைலாயத்தில் இருந்து வெளியேறி கௌதம முனிவருடைய ஆசிரமத்தில் தஞ்சம் புகுந்தாங்களாம். அவர் அளித்த அறிவுரையின்படி கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்து பார்வதி தேவி மீண்டும் சிவபெருமானோடு இணைந்தாங்களாம். பார்வதி தேவியினுடைய தீவிரமான பக்தன் பக்திக்கு மகிழ்ந்து எப்போதும் தன்னை பிரியாமல் இருக்கிறதுக்காக தன்னுடைய உடல்ல பாதியை தந்து அருளினாராம். இதுவே அர்த்தநாரீஸ்வர வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இது நடந்தது தீபாவளி அன்று மற்றும் அது வர அது மட்டும் இல்லாமல் தீபாவளியோடு வரக்கூடிய அமாவாசை தினத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதை விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேதார கௌரி விரதம் இருக்கிறவங்க சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து விரதத்தை துவங்கிட வேண்டும். அதே போல் கலசம் அமைத்து அதில் கேதாரீஸ்வரரை எழுந்தருளை செய்து இருபத்தி ஒரு நூல் சுற்றி இருபத்தி ஒரு முடிச்சு போட்டு வைக்கலாம். இந்த கலசத்துக்கு தினமும் பூ பழங்களை படைத்து வழிபாடு செய்யலாம். தேங்காய், வாழைப்பழம் உள்ளிட்ட இருபத்தி ஒரு வகையான நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபடலாம். விரதம் இருக்கிறவங்க தினமும் ஒரு வேளையாவது உணவு ஏதும் சாப்பிடாம இருக்கிறது சிறப்பு. சில பேர் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை போற்றக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் ஆகியவற்றை சொல்லி வழிபாடு செய்யலாம். எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி கூட வழிபாடு செய்யறது நல்லது. கௌரி அஷ்டோஸ்திர சதநாமாவளி சொல்லியும் கூட வழிபாடு செய்யலாம். இது தெய்வீக அருளை பெறுவதற்கு வழிவகை செய்யும் அப்படின்னும், இது செல்வ வளத்தை தருவதோடு மட்டும் இல்லாமல் மன அமைதியை அளித்து விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய விரதமாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தீபாவளி விரதம் தீபாவளி விரதம் அப்படின்னு பார்த்தோம். தீபாவளினா நம்ம பட்டாசு வெடிப்போம், புது ஆடை போட்டுக்குவோம், இனிப்பு சாப்பிடுவோம், இது மட்டும் தானே தெரியும். இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் காலாகாலமாக கடைப்பிடித்துட்டு வந்தது தாங்க. இன்னைக்கு பலருக்கும் அது பற்றிய பெரிதாக எந்த ஒரு விஷயமும் தெரியறது கிடையாது.
தீபாவளி கொண்டாட பல காரணங்கள் சொல்லலாங்க. அதாவது நவராத்திரி போலவே தீய சக்தி அழித்த நாள் தான் இந்த தீபாவளியாக கொண்டாடப்படுது. பட்டாசு வெடித்து விதவிதமான பலகாரங்கள் செய்து கொண்டாடப்படக்கூடியது தீபாவளி. அபரிவிதமான செல்வத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கருதுறாங்க. லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை செய்வது வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற்றுத்தரக்கூடியது, மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை தமிழ் மாதங்களின்படி ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வருதுங்க. அமாவாசைக்கு முந்தைய நாளே தீபாவளி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த தீபாவளி சிவபெருமானின் அருளை பெற உதவும். சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்ட திங்கட்கிழமை அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி ஹஸ்தம் நட்சத்திர நாளில் வர்றது இன்னும் விசேஷமானது. சந்திரனுடைய நட்சத்திரங்களில் ஒன்று என்பதால் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபடுறது வற்றாத செல்வத்தை தரக்கூடியது அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்கிறாங்க. வாரத்தினுடைய முதல் நாளே விடுமுறையாக தொடங்குவது, அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய தீபாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் மக்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த தீபாவளி விரதத்தை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்து மதத்தின் ஒவ்வொரு பண்டிகையிலையுமே ஒரு ஜோதிட முக்கியத்துவம் இருக்கும்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக பண்டிகை சந்தர்ப்பங்களில் கிரகங்களினுடைய நிலைகளை மனித குலத்துக்கு பலனளிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தீபாவளி என்பது புதிய பணிகளை தொடங்குவது, முதல் பொருட்களை அதாவது முதல் பொருட்களை வாங்குவது வர எல் இந்த நம்ம பண்டிகைகளை பணிகளை துவங்குறதுலேருந்து பொருட்கள் வாங்குறதுலேருந்து எல்லாமே ஒரு புதிய தொடக்கத்தை அளிக்க ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். வேத ஜோதிடத்தின்படி சூரியனும் சந்திரனும் இந்த காலகட்டத்தில் ஒன்றிணைந்து சுவாதி நட்சத்திரத்தின் ஆட்சியின் கீழே சூரிய அடையா சூரிய அடையாள துலா பகுதியில் வைக்கப்படுது. இந்த நட்சத்திரம் சரஸ்வதி தேவியோட இணைக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய விண்மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு இணக்கமான காலத்தை குறிக்குதுன்னு சொல்லலாம். துலாம் நல்லிணக்கத்தையும் சமநிலையும் குறிக்குது. மேலும் இது வீனஸ் கிரகத்தால் ஆளப்படுது. இது நட்புறவு, சகோதரத்துவம், நல்ல நம்பிக்கை மற்றும் மரியாதை ஆகியவற்றை ஊக்குவிக்கிறது. தீபாவளியை ஒரு சிறந்த நேரா நேரமாக குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி என்பது ஆன்மீக மற்றும் சமூக முக்கியத்துவத்தின் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். தீபாவளி பண்டிகை தீமைக்கு மேலான நன்மையின் வெற்றியை குறிக்குது. இருளின் மீது வெளிச்சம், அறியாமை பற்றிய அறிவு சரியான வாழ்க்கை பாதையை நோக்கி நம்ம அழைத்து செல்லுது.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சியான தீபாவளியை முழு மனதோடு நீங்கள் மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக அதிர்ஷ்டமான வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு தன்னை குள்ள பாதிரியா பாதியாராக வாமனனாக அவதரித்தாராம். மேலும் இந்த மூன்று ம முன்னேற்றங்களை மறைக்க போதுமான இடத்தை அவருக்கு வழங்குமாறு துணிச்சலான அசுரா பாலிக்கு சவால் விடுத்தாராம். அதனால் பாலி கடுமையாக ஒப்புக்கொண்டாராம். அதே போல் பகவான் வாமனன் பூமியை பூமியையும் வானத்தையும் ரெண்டு படிகளில் மூடினார். மூன்றாவது கட்டமாக பாலி தன்னுடைய தலையை வழங்கினார் மற்றும் பாதாள உலகத்துக்கு தள்ளப்படுறாரு. மேலும் பாட்டால் லோகாவை அவருடைய ராஜ்யமாக ஒதுக்குறாங்க. சமுத சமுத்திரத்தினுடைய அதாவது சமுத்திர மைந்தன் சலனத்தின் போது லக்ஷ்மி தேவி ச தோன்றி விஷ்ணுவை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இதெல்லாம் இந்த தீபாவளி நாளில் தான் நடந்தது அப்படிங்கிறது தீபாவளி தொடர்பான புராண கதைகள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது நல்லது, நிதி இழப்புகளை தடுக்கிறது இதனாலன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பரம்பரைக்கு மரியாதை செலுத்துவது செலுத்துவதற்கு முன்னோர்களினுடைய வணக்கம் செய்யப்பட வேண்டிய நாளாகவும், அதே போல் இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவர்களுடைய ஆன்மாவை வழிபட வேண்டிய நாளாகவும் சொல்கிறாங்க. தீபாவளிக்கு முந்தைய நாள் நள்ளிரவு கொண்டாட்டம் வீட்டிலிருந்து கொண்டாடப்படக்கூடியது, வீட்டிலிருந்து வறுமையை அகற்ற உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த தீபாவளி அன்று லக்ஷ்மி பூஜை செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த தீபாவளி பண்டிகையை பற்றி நம்ம நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.